ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो।
அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிட சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது அரசு வேலை, அரசாங்கத்தில் உயர் பதவி யாருக்கு என்று பார்ப்போம். பொதுவாக எல்லோரும் இன்றைக்கு சூழ்நிலையில் அரசாங்க உத்தியோகம், யாரெல்லாம் இருந்தால் கூட அரசாங்கத்தில் உத்தியோகம் பார்க்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆகவே அரசாங்கம், அரசு துறை, அரசாங்கத்தில் உயர் பதவி, அந்தஸ்து, ப்ரமோஷன் இவையெல்லாம் கைகூடும் நேரம். யார் ஒருவருக்கு அரசாங்கத்தில் நல்ல ஒரு யோகம், மிக உயர்ந்த பதவியை யார் வாய்ப்பால் என்று பார்ப்போம். அரசாங்கத்தில் உயர் பதவிக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாவம் சிம்மம். சிம்ம ராசி, சிம்ம லக்னமாகிறது. இல்லை சிம்மத்தில் அந்த சொல்கிற அந்த சிம்ம அதிபதி சூரியன். சூரியன் யாருக்கு அரசு கோள். ஏனென்றால் சூரியன் தான் முதன்மை. ஆகவே அரசாங்கத்தில் உயர் பதவியில் அரசு வேலை கிடைக்கணும்னா சூரியன் பலமாக இருக்க வேண்டும். ஜாதகத்தில் யார் ஒருவருக்கு சூரியன் ஆட்சி உச்சம் பெற்று அமைந்திருந்தால் ஒருவருக்கு அரசாங்க உத்தியோகம் நிச்சயம். அதே போல் சூரியன் ஆட்சி உச்சம் பெற்று ஒருவருக்கு 10ஆம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் இல்ல 6ஆம் இடத்தில் உத்தியோகஸ்தானத்தில் அமைந்தாலும் அவருக்கு அரசாங்க உத்தியோகம் கன்ஃபார்ம். ஏனென்றால் சூரியன் தான் ஒருவருக்கு அரசு உத்தியோகத்தில் உயர் பதவி கொடுக்கிறார். இதற்கு அடுத்தபடியான கிரகம் செவ்வாய் சொல்லலாம். என்றால் செவ்வாய் சீருடை யூனிஃபார்ம் உள்ள அந்த துறை எங்க என்றால் ஒருவருக்கு இராணுவத்துறை, போலீஸ் அதிகாரி, இந்த மாதிரி துறையில் உயர் அதிகாரி பதவி கொடுக்கிறவர் செவ்வாய். இவரும் ஒரு ஜாதகத்தில் அடுத்தபடியாக ஆட்சி உச்சம் பெற்ற வேண்டும். மூன்றாவது கிரகம் குரு. குரு ஒருவருக்கு நன்கு அமைந்து ஆட்சி உச்சம் பெற்று 6ஆம் இடம் இல்லை 10ஆம் இடம் அமைந்தால் அவர்களுக்கு மரியாதை உள்ள ஒரு அரசாங்கத்தில் ஒரு உத்தியோகம் கிடைக்கிறது. நிதி சான்ற ஒரு உத்தியோகம், பேங்க் துறையில், வருவாய் ஈட்டுத்துறையில், எப்போது பணப்புழக்கம் இருக்கும் அந்த அரசு துறையில், பேங்கில் இவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறது. ஆகவே யார் ஒருவருக்கு சூரியன் ஆட்சி உச்சம் அமைந்தால் இவருக்கு அரசு துறையில் உயர் பதவி, எல்லாருக்கும் அதிகாரம் கொள்ள பதவி என்றால் ஒரு செக்ரட்டரியேட், ஒரு சீஃப் செக்ரட்டரி, அதே போல் ஒரு அரசு துறையில் மிகப்பெரிய ஒரு மேனேஜர், ஆளுமை திறம் கொண்ட அந்த அரசு பதவியை இவர் கொடுக்கிறார். இதே போல் இவருக்கு செவ்வாய் இருந்தால் இந்த இராணுவம், போலீஸ் துறையில் உத்தியோகம் கன்ஃபார்மாக ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். அதே போல் குரு இருந்தால் மரியாதைக்குரிய ஒரு நிதி துறையை அரசு பதவியில் மரியாதையோட அவருக்கு ஒரு உத்தியோகம் கிடைக்கும்.
அடுத்தபடியாக சந்திரனும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் இவருக்கு நடுநிலை, அதாவது என்னன்னா உயர் பதவிக்கு அடுத்தபடியாக ஒரு கெஸ்டட் ஆஃபீஸர் என்று சொல்ற உயர் பதவி சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கும். அது பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்டட் சி ரேங்க் அந்த மாதிரி இருந்தால் சந்திரனும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் இவருக்கு அரசு துறையில் ஒரு நல்ல ஒரு பதவியை கொடுப்பார். ஆகவே இந்த கிரகங்கள் சூரியன், செவ்வாய், ஆளுமத்துறை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கு குரு, சந்திரன் இவையெல்லாம் ஆட்சி உச்சம் பெற்று பகை பெறாமல் நீச்சம் பெறாமல் 6, 8, 12 மறையாமல் நன்கு அமைய வேண்டும். ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். இது நான் சொல்ற அந்த பாவம் 6ஆம் பாவம் 10ஆம் பாவம். ஏன்னா 6ஆம் பாவம் 10ஆம் பாவம் நன்கு அந்த அதிபதி அமைந்து சூரியன், செவ்வாய், குரு, சந்திரன் தொடர்பு கொண்டு ஆட்சி உச்சம் பெற்ற தொடர்பு கொண்டு குருவோட பார்வை இருந்தால் இவர்களுக்கு அரசாங்கத்தில் நல்ல ஒரு உத்தியோகம், உயர் பதவி கிடைக்கும். லக்னாதிபதி மிக முக்கியம். லக்னாதிபதி நன்கு அமைந்தால்தான், ஆனால் லக்னம் அந்த நபர் யாரொருக்கு எல்லா வாய்ப்பும் கிடைக்கணும். லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும். நீச்சம் பெறாமல் பகை பெறாமல் லக்னாதிபதி சுபத்துவம் பெற்றிருக்கணும். குரு பார்வையோடு சோதப்பட்டு இவர்களுக்கு சூரியன் உச்சம் பெற்ற ஆட்சி பெற்ற சூரியன் அமைப்பு பரிவர்த்தனை பார்வையோடு இருந்தால் இவருக்கு அரசாங்கத்தில் நல்ல ஒரு உயர் பதவி இவர்களுக்கு கிடைக்கும். அந்த உயர் பதவியோட இரண்டாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டிருக்கும். ஏன்னா அரசு துறையில் நல்ல வேலை இருந்து அந்த உத்தியோகத்துக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய அந்த சேலரி கொடுக்கக்கூடிய அந்த அரசு ப்ரொமோஷன் மற்றதெல்லாம் இரண்டாம் பதவி அந்த அதிபதியை சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். இதுக்கு எல்லாம் நாம் ஒத்துழைக்கணும்னா இதுக்கு தசாபுத்தி நன்கு அமைய வேண்டும். இவருக்கு சூரியன் ஆட்சி உச்சப்பெற்ற சூரியன் திசையோ 10ஆம் அதிபதி திசையோ 6ஆம் அதிபதி திசையோ லக்னாதிபதி திசையோ நடந்தால் அந்த தசாபுத்தியில் இவருக்கு அரசு பதவி நிச்சயம். இதுதான் இந்த ஜோதிடத்தில் ஒரு சூட்சமம். ஆகவே எல்லாம் சேர்ந்தும் தசாபுத்தி நன்கு அமையலைனால் இவருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்காது. அதுக்கான தசாபுத்தி நடக்க வேண்டும். டைம் சொல்றான் தசாபுத்தி, அதுதான். ஆகவே யார் ஒருவருக்கு சூரியன் ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருந்து செவ்வாயும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் இவங்களுக்கு அரசு துறையில் கன்ஃபார்ம் ஒரு உத்தியோகம். குரு சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும், குருவுக்கு தொடர்பு இருக்கணும், லக்னாதிபதி தொடர்பு இருக்க வேண்டும், இரண்டாம் அதிபதியும் தொடர்பு. தசாபுத்தி நடந்து இவருக்கு அதுக்கான தசாபுத்தி வர வேண்டும். 6ஆம் இடம் 10ஆம் தசாபுத்தி இருந்தால் இவர்களுக்கு அரசாங்கத்தில் மிக உயர்ந்த பதவியிடம் ஒரு செல்லும் செல்வாக்கு மரியாதையோட ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் ஒரு நல்ல ஒரு ஜாபு சேலரியோட இவருக்கு கிடைக்கும். இதுதான் வந்து ஜாதகத்தில் அந்த அரசாங்கத்தில் மிகப்பெரிய உதவி, பதவி உயர்வு எல்லாமே இவருக்கு கிடைக்கூட அந்த அம்சம். நன்றி, வணக்கம்.